மார்ச் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோனால்ட் விளக்கப்பட பகுப்பாய்வு. எஸ்பி ஐநூறு மூன்று நாட்கள் தொடர்ச்சியான உயர்வு, வரி குறைப்பு நம்பிக்கை, பலவீனமான நுகர்வோர் நம்பிக்கையை மீறியது. செவ்வாய்க்கிழமை எஸ்பி ஐநூறு மிதமான உயர்வை பதிவு செய்து மூன்று நாட்கள் தொடர்ச்சியான ஏற்றத்தை கண்டது. முந்தைய நாள் ஏற்றத்தின் உந்தல் தொடர்ந்ததால் முதலீட்டாளர்கள் நம்பிக்கையுடன் செயல்பட்டனர். அமெரிக்காவின் வரவிருக்கும் வரிகள் எதிர்பார்த்ததை விட குறைந்த அளவில் இருக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு ஏற்ற மனப்பான்மையை ஊக்குவித்தது. குறிப்பாக செவ்வாய்க்கிழமை வெளியிடப்பட்ட பலவீனமான நுகர்வோர் நம்பிக்கை தரவுகளை சந்தை புறக்கணித்ததாக தோன்றியது. இந்த அறிக்கை வருமானம், வணிக நிலைமைகள் மற்றும் வேலைவாய்ப்பு குறித்த நுகர்வோரின் குறுகிய கால எதிர்பார்ப்புகளில் குறிப்பிடத்தக்க சரிவைக் காட்டியது. எனினும், முதலீட்டாளர்களின் கவனம் வணிகக் கொள்கை மற்றும் மேக்ரோ பொருளாதார அபாயங்களில் இருந்து வெளியேறும் சாத்தியக்கூறுகளில் மட்டுமே இருந்தது. தொழில்நுட்ப வாய்ப்பு. தொடக்க விலை ஓபி நாற்பத்திரண்டாயிரத்து அறுநூற்று இருபத்திரண்டு. சந்தை நிலை விலை எம்எல்பி நாற்பத்திரண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தொன்பது. முப்பது மைனஸ் நாள் நகரும் சராசரி ஏஎம்ஏ மூன்று பூஜ்ஜியம் நாற்பத்திரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தொன்பது. மாதிரி உருவாக்கம் டிஜேடிடி. டிஜேடிடி உருவாக்கத்துடன் தொடக்க விலை ஓபி முக்கியமான நாள் உள்குறிப்பு நிலையாக செயல்படுகிறது. க்கு மேல் தொடர் உந்தலால் குறியீட்டு எண் பாய்வோட் இரண்டு பி இரண்டு நாற்பத்திரண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தெட்டு நோக்கி நகரக்கூடும். க்கு கீழ் குறியீட்டு எண் முதலில் எம்எல்பி நாற்பத்திரண்டு ஐம்பத்தாறு ஒன்பது ஐ சோதிக்கலாம், பின்னர் முப்பது மைனஸ் நாள் நகரும் சராசரி நாற்பத்திரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தொன்பது ஆதரவைத் தேடலாம். ஒரு குறிகாட்டி முன்னோக்கில் கேஎஸ்ஐ பச்சை நிறமாக மாறியுள்ளது, இது ஏற்ற மனப்பான்மை நோக்கி மாற்றத்தை குறிக்கிறது. அதே நேரத்தில் கேசிஎக்ஸ் நீல நிறத்தில் உள்ளது, இது தொடர்ச்சியான எச்சரிக்கையை பிரதிபலிக்கிறது. இந்த முரண்பாடான சமிக்ஞைகள் ஒரு சமச்சீர் அணுகுமுறையை தேவைப்படுத்துகின்றன, இதில் விலை நடவடிக்கை இறுதி வழிகாட்டியாக உள்ளது.
க்கு கீழே தொடர்ச்சியான வர்த்தகம் ஒரு கிளாசிக் விற்பனை சமிக்ஞையாக கருதப்படும், இது குறுகிய கால கீழ்நோக்கிய அழுத்தத்தை தூண்டக்கூடும். தள்ளுபடி. மேலே உள்ள பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.